வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல தென்காசி மாவட்டம் திருநகரில் ஒரு சூப்பரான வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் கலர்ஃபுல்லாக ப்ரொவைட் பண்ணி 2-வே கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கேட்டை ஓப்பன் பண்ணதுமே 16க்கு 17ங்கிற சைஸில் ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் ஒரு பெரிய வீடாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். 4.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1450 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சேலுக்கு வந்திருக்காங்க. இந்த வீடு ஒரு 2 BHK 3D வீடு, 3 ரெஸ்ட் ரூமோட 2 பெட்ரூம் ஹால் கிச்சனோட அமைஞ்சிருக்குது. என்ட்ரன்ஸோட ரைட் சைடில் மேலே போகிறதுக்கான படிக்கட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. படிக்கட்டுக்கு கீழேயே இந்தியன் ஸ்டைலில் ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட லொக்கேஷன் பார்த்தோன்னா நமக்கு தென்காசி மாவட்டம் குத்துக்கல்வலசை ரவுண்டானா ஜங்ஷனுக்கு பக்கத்தில் திருநகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான லேஅவுட் இருக்குது. இந்த லேஅவுட்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டோட என்ட்ரன்ஸில் தீக்குட்டில் மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணதுமே 16க்கு 17ங்கிற சைஸில் ஸ்பேசியஸான ஹால் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹாலில் ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே மார்பிள் வச்சு மார்போனைட் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இபி லைன் பஞ்சாயத்து குடிநீர் வசதியோட இந்த வீடு சேலுக்கு வந்திருக்கு. தென்காசி மாவட்டத்தில் ஒரு பெரிய ஏரியாவில் வீடு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். 4.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஹால்லேயே பார்த்தீங்கன்னா டிவி யூனிட், பூஜா அறை, ஷோகேஸ் வர மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் 4 சென்ட் 5 சென்ட்டில் வீடுகள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடு சூட் ஆகும். வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் 13க்கு 16ங்கிற சைஸில் ரொம்பவுமே பெரிய பெட்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயுமே ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மார்போனைட் வச்சு தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஷோகேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க, செல்ஃப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க்ஸ் எதுவுமே பண்ணி கொடுக்கல. கபோர்ட் ஒர்க்ஸ் மட்டும் பண்ணாங்கன்னா வீடு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். வெண்டிலேஷனுக்கு தேவையான இடத்துல ஃபுல்லாகவே விண்டோஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமுக்கு மேலே சின்னதாக யூட்டிலிட்டி ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடு கண்டிப்பாக சூட் ஆகும். இந்த பெட்ரூமுக்கான ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூமுக்கான டோர்ஸ் ஃபுல்லாகவே பிவிசியில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தார் ரோட்டு மேலேயே இந்த வீடு சேலுக்கு வந்திருக்கு.
வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் 13க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூம்லேருந்து இந்த பெட்ரூம் கொஞ்சம் சின்ன பெட்ரூம் தான். ஃப்ளோரிங்கில் எந்த ஒரு பெட்ரூம்லேயுமே பெருசாக வித்தியாசம் இல்லை. பிளாக் கலர் மார்பனைட் தான் பதிச்சிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கான ரெஸ்ட் ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் ஸ்டைல்லையே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூமில் half of the wall tile வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்கும் ஃப்யூச்சரில் ரெஸ்ட் ரூமை பொறுத்தளவுக்கு. ஒரு 2 BHK பெரிய வீடாக சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. வீட்டோட கிச்சன் 13க்கு 16ங்கிற சைஸில் எல் ஷேப்பில் டேபிள் டாப்போட அமைச்சு கொடுத்துருக்காங்க வித் டைனிங் ஏரியாவோட. கிச்சனுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு டைனிங் ஏரியா வர மாதிரி அமைச்சு கொடுத்து வாஷ் மிஷினும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட பேக் டோரும் கிச்சனில் வர மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட பேக் டோர் தெற்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.